Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
Shanmuga Hospital கேன்சர் சிகிச்சைக்கான Linac machine புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக.
ibc Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி மூன்று சென்னை டி நகர் வாணி மஹால். உங்களுக்கான டிக்கெட்ஸை டிக்கெட் பிரிக்ஸ் வெப்சைட்ல புக் பண்ணிக்கோங்க. அனுமதி இலவசம்.
பெருமானாருக்கு ஒரு பட்ட பெயரே உண்டு, மாப்பிள்ளைச்சாமி அப்படின்னு தான் அவரை கூப்பிடுவாங்களாம். ஏன்னா ஐயா அவ்வளவு தேஜஸா அவ்வளவு அழகா இருப்பாங்க.
பெரும்பாலும் வள்ளலாருடைய படங்கள் தேஜஸ்தான படங்களா இருக்கும். ஒரு சில படங்கள் பார்த்தால் அவருக்கு வந்து மீசையோட வள்ளலார் இருக்கிற மாதிரி இருக்கும்.
வடலூர் பக்கத்தில் கருங்குழிங்கிற ஊர் இருக்கு. ஐயா அங்கே வந்து எட்டு ஒன்பது ஆண்டு காலம் தங்கியிருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிரபலமான ஓவியர் பெருமானாரை பார்த்து வரைந்த ஓவிய படம் உண்டு. மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லப்படக்கூடிய ஐந்து இந்திரியங்கள், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லப்படக்கூடிய நான்கு கரணங்கள், இந்த ஒன்பது நிலைகளையும் கடந்து இருக்கக்கூடியவர்கள் ஜீவன் முக்தர்கள். மனதால் நான் பாவம் செய்தால் அடுத்த பிறவி நான் ஒரு காகமாகவோ கழுகாகவோ பிறப்பேன். வாக்கால் செய்த பாவங்களுக்கு மிருகம் முதலான சரீரம் உண்டாகும். மூணு பாவம் பண்ணா என்ன ஆகும் அப்படிங்கறத ஐயா சொல்லல. பிராயச்சித்தம் செய்யல, என்ன கிடைக்கும்? அங்கதானே வரணும்.
நிச்சயமா பிராயச்சித்தமும் செய்ய முடியலன்னா அடுத்த நிலைமை அப்படிங்கிறது செய்யல
ஆமா, பாவம் ம் செய்ய முடியல இல்லை, நீங்க செய்யல. ஆமா, செய்வதற்கான மூன்று வாய்ப்புகள் ஐயா கொடுக்கிறார். இது எதையுமே நான் செய்ய மாட்டேன் அப்படி நீங்கள் திடசித்தம் கொண்டு விட்டால்
என்ன ஆகும்?
அவரவர் தரத்திற்கு ஒத்த தெய்வங்கள். ஒன்றும் இல்லைங்க, சமய தெய்வங்களை பற்றியெல்லாம் பேசணும். இருந்தாலும் நீங்கள் வந்து முருகர் தான் கடவுள், அவரை தான் நீங்கள் வணங்குறீங்க அப்படிங்களா? நீங்கள் பக்குவம் வர வரைக்கும் நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. அதுக்காக நீங்கள் முருகன் முருகர் பக்குவம் இல்லைன்னு சொல்லலைங்க. அந்த சமய தெய்வத்தின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய பக்தி, சரிங்களா? அந்த தெய்வத்தை நினைச்சு சிந்தனை பண்ணி, அப்பா முருகா நான் தப்பு பண்ணிட்டேன், விநாயகர் பெருமானே தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் நான் தப்பு பண்ண மாட்டேன் அப்படி நீங்கள் முடிவெடுத்து இறையருளை சிந்தித்து வணங்க வேண்டும். சுருக்கமாக சொல்றதா இருந்தால் முருகர், பிள்ளையார், வள்ளலார் அப்படின்லாம் இல்லைங்க. இறைவனை நினைக்கணும். இறைவனை நினைச்சு இனிமே நான் பாவம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு சுய அறிவிற்கு தெரிந்து செய்த பாவங்கள் நீங்கும் அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்கிறார். அறியாத பாவங்கள் நடக்கும் காலத்தில், நான் சொன்னேன் இல்லையா, நடக்கும்போது பாவம் பண்றோம். நீராடும் காலத்தில், குளிக்கும் போது நான் சொன்ன நீராடும் காலத்திலும் சயன காலத்திலும் தனக்கு தோன்றாமல், சயன காலம்னா தூங்கும் போது நீங்கள் படுத்திருப்பீங்க, காலைல எழுந்துச்சு பார்த்தீங்கன்னா பெட்டில் கொசு சுற்றி தான் இருக்கும். அது நம்ம தெரியாமல் பண்ணிடுறோம். உட்காந்துருக்கோம், நம்ம பிறண்டு படுத்திருப்போம், அது இறந்து போயிட்டுருக்கோம். சயன காலத்திலும் தனக்கு தோன்றாமல் நேரிடும் பாவங்கள் தான் அறியாமல் செய்யக்கூடிய பாவங்கள். இது அன்றி மனசுக்கு புலப்படாமலும் செய்வது உண்டு. மனசே அது சிந்திச்சுக்காது, அதுக்குள்ளே நம்ம அந்த பாவத்தை செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டுருப்போம். இது ரொம்ப எப்பயாவது நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இவைகள் யாவும் எப்படி நீங்கும்னா, இது ம தெரியாமல் செய்யக்கூடிய பாவம். தினம் செய்யும் ஜபத்தாலும், ஜபங்கிறது இறைவனுடைய திருநாமத்தை சொல்லுவது. நாங்கள் ராமலிங்கம் ராமலிங்கம் தான் நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் முருகா முருகான்னு சொல்றதா இருந்தால் நீங்கள் சொல்லலாம். பாராயணத்தாலும், பத்து அன்பர்கள் கூடி உட்கார்ந்து ஆலயங்களில் பாராயணம் செய்வதாலும், சோஸ்திரம் நான் வீட்டில் உட்கார்ந்து இறைவனுடைய பெரும்புகழை பாடுவதாலும், விருந்து உபசரித்தலாலும். நீங்கள் இப்போ என் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நான் விருந்து கொடுத்து உபசரிக்கணும். விருந்து உபசரித்தலாலும், தெய்வம் பராவலாலும், தெய்வத்தினுடைய பெருநிலையை எல்லா இடத்திலும் பேசுவதாலும் இது நீங்கும். இது தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்களுக்கு. சரி, இப்பதான் முக்கியமான விஷயம். கேள்வி கேளுங்க. பிராயச்சித்தம் செய்யலை என்ன கிடைக்கும்? அங்கேதானே வரணும்.
நிச்சயமா பிராயச்சித்தமும் செய்ய முடியலன்னா அடுத்த நிலைமை அப்படிங்கிறது செய்யல.
ஆமாம், பாவம் ம் செய்ய முடியலை இல்லை, நீங்க செய்யலை.
சரி, செய்யலைன்னா
ஆமாம், ஏன்னா செய்ய செய் செய்வதற்கான மூன்று வாய்ப்புகள் ஐயா கொடுக்குறார். இங்க முதல்ல முடிஞ்சதுன்னா போங்கிறார், போக அங்கே தங்கு, அங்கே சாப்பாடு கொடுங்க, அன்னம் விரயம் பண்ணுங்கிறார். எனக்கு வசதி இல்லைங்க அப்படின்னா மகானுக்கு தொண்டு பண்ணுங்கிறார். மகானுக்கு தொண்டும் பண்ண முடியாதுங்க, என்னால் எங்கேயுமே நகரவே முடியாதுன்னா வீட்லேயே உட்காந்து இறைவன் நினைச்சு பாராயணமாவது பண்ண சொல். இது எதையுமே நான் செய்ய மாட்டேன் அப்படி நீங்கள் திடசித்தம் கொண்டு விட்டால் என்ன ஆகும்னா நிறைய ஆகும்.
என்ன ஆகும்?
பிராயச்சித்தம் முதலியவைகள் செய்யாவிட்டால் பாவங்களால் அடையும் கதி என்ன? நீங்க பாவம் பண்ணிட்டீங்க, நான் பாவம் பண்ணிட்டேன், அடையக்கூடிய கதி என்னன்னா மனதால் செய்யும் பாவங்களுக்கு சண்டாளாதி சரீரம் உண்டாகும். நீங்க மனதால் ஒரு பாவம் பண்ணினால், இன்னொருடைய மனைவியை நினைத்தால், இன்னொருடைய சொத்தை அபகரிக்க நினைத்தால் சண்டாள தேகம் உருவாகும். சண்டாள பிறவி என்பது கழுகு, காக்கை போன்ற பிறவிகள் சண்டாள பிறவிகள் என்று வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது.
அப்படின்னா
மனதால் நான் பாவம் செய்தால் அடுத்த பிறவி நான் ஒரு காகமாகவோ கழுகாகவோ பிறப்பேன். ரொம்ப அதிர்ச்சியா இருக்குதுல்ல? அப்படிதான் ஐயா சொல்லியிருக்கிறார்.
வாக்கால்
வாக்கால் செய்த பாவங்களுக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க, இல்ல. வாக்கால் செய்த பாவங்களுக்கு மிருகம் முதலான சரீரம் உண்டாகும். புலியா பிறப்பீங்க, சிங்கமா பிறப்பீங்க. ஆனா புலி சிங்கம்னா நம்மால இதா சொல்லுவோம்.
கெத்து தானே.
நரியா பிறப்பீங்க. இப்படி சொன்னா நரியா அப்படிம்பா, அப்படிதான் பிறப்போம். அப்படிதான் வள்ளலார் சொல்லியிருக்கார். வாக்கால் பாவம் செய்தால் மிருகம் முதலான சரீரம் உண்டாகும். உடம்பால் பாவம் செய்தால் மரம் முதலான சரீரம் உண்டாகும். ஆனா நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம்னா, மரஞ்செடி கொடியா இருந்துட்டு போயிடலாம்ப்பா, இவ்வளவு காய் கனி பழம்லாம் கொடுக்குது தெரியுமா அப்படின்னு நினைப்போம். பிரச்சனை என்ன தெரியுங்களா? அதற்குள் ஒரு ஆன்மா இருக்கிறது.
இப்போ அடையாறுல ஆலமரம் இருந்ததில்ல, அது விழுக விழுக தூக்கி தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. அந்த ஆன்மா நானூறு வருஷமா அதுக்குள்ள மாட்டிக்கிட்டு அடுத்த பிறவியை எடுக்க முடியல, அதுவா விழுகுது, தூக்கி நிப்பாட்டி வச்சிடறான் நம்ம ஆளு. ஆ நீ போகக்கூடாது, மரமாவே கடை. மரத்தை நீங்க வெட்டுனா கேள்வி கேட்க முடியாது. மரம் என்ன பண்ணும்? ஒரு விலங்கையாவது நீங்க அடிக்க வரணும்னா குதிச்சு ஓடும், நம்மளை அடிக்க வர்றாங்கன்னு தப்பிச்சு ஓடும். மரத்தை நீங்க என்ன பண்ணினாலும் அது மரம் உங்களை கேள்வி கேட்காது. உடம்பால் நீங்கள் பாவம் செய்தால், ஆமா முதல் பிறவிக்கு போயிடுறீங்க.
மிகப்பெரிய பாவம் போல இருக்கே உடம்பால செய்யற பாவம்.
நீங்க படிநிலைகள் தான், தாவரங்கள், பூச்சி இனங்கள், நீங்கள் பறவைகள், அப்படிதான் நீங்க விலங்குகள், மிருகத்துக்கு வந்துடுறீங்க. நீங்க உடம்பால் பாவம் பண்ணீங்கன்னா முதல் பிறவி அஞ்சு தாண்டு நீங்க பாத்தீங்களா அங்கே போயிடுவீங்க. ஆக தேகத்தால் பாவம் செய்தால் மரம் முதலான சரீரம் உண்டாகும். மனதால் பாவம் செய்தால், வாக்கால் பாவம் செய்தால், உடம்பால் பாவம் செய்தால் இந்த நிலைகள் எல்லாம் அடையும். ஒருத்தர் கேள்வி கேட்டார், ஐயா நான் மூணு பாவமும் பண்ணியிருக்கிறேன், என்னங்க கிடைக்கும்?
எல்லாருமே அந்த மாதிரி பண்ணிருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாச்சும் பண்ணிருப்பாங்க இல்லையா?
ஆமா, ஆனா ஐயா அதுக்கு பதில் சொல்லலைங்க. நான் மூணு பாவம் பண்ணா என்ன ஆகும் அப்படிங்கிறத ஐயா சொல்லலை. ஒருவேளை மூணுலையும் நம்மளா எடுத்துக்கலாம், மூணுல எந்த பாவம் அதிகமா பண்ணியிருக்கிறோமோ அந்த பிறவி கிடைக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பாவம் பண்ணாமல் இருப்பது மிகச் சிறந்தது. ஒருவேளை பாவம் பண்ணிவிட்டால் அந்த பாவத்தை இனிமேல் பண்ணக்கூடாது என்ற முடிவிற்கு வந்து, இந்த அருள்நெறி முறை ஐயா சொல்ல வர்றது அதுதான். பாவம் பண்ணிடுறீங்க, வேற வழியில்லை, ஏதோ ஒன்றுல பண்ணிட்டீங்க, இனிமே பாவம் பண்ண மாட்டேன்னு முடிவுக்கு வாங்க. அந்த பாவத்துக்கு என்ன பிராயச்சித்தமா ஐயா சொல்லியிருக்கிறாங்க, இதை பின்பற்றுங்க. இறைவனை நினைக்க முடியாதா? இறைவனை நினைச்சு பாட்டு பாட முடியாதா? நான் இனிமே தப்பு பண்ண மாட்டேன்னு ஒரு வருத்தப்பட முடியாதா? ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாதா? இனிமே யாரையும் திட்ட மாட்டேன் சொல்லிட்டு போங்களேன். அவர் ஒரு பிரச்சனை வந்து சொல்றாங்களா, எப்பா தப்பா எடுத்துக்காதீங்க, நான் சன்மார்க்கத்தில் இருக்கிறேங்க, நான் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வரக்கூடாது, நீங்கள் உங்கள் பிரச்சனை என்னவோ பேசி தீர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிடுங்க. சன்மார்க்கத்தில் மிகச்சிறந்த குணம் என்ன, நிறைய விடயங்கள்லேருந்து விலகி போகிறது தான். நீங்கள் விலகி போகாமல் உள்ள உள்ள போனீங்கன்னா நீங்கள் சன்மார்க்கத்தை விட்டு மாட்டிப்பீங்க. சன்மார்க்கத்துக்கு உள்ளே இருக்கணும்னா நிறைய விடயங்களிலிருந்து விலகி போகணும். ஆனால் இந்த வேதாந்தி சித்தாந்தி அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாவ புண்ணியங்கள்லாம் எங்களுக்கு இல்லை. வேதாந்திகள் என்பவர்கள் வேதத்தை முழுமையாக பின்பற்றக்கூடியவர்கள். சித்தாந்திகள் என்பவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சித்தாந்தம் இருக்கும், சைவ சித்தாந்தம், இந்த மாதிரி சித்தாந்தங்கள். இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு பாவ புண்ணியம்லாம் இல்லை, நாங்கள் சர்வ சாட்சி, நான் தான் கடவுள், நானே கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்போ அவங்களுக்கு அப்படியெல்லாம் பாவ புண்ணியம் இல்லையா அப்படின்னு, ஆமாம் அப்படின்னு ஐயாவை கேள்வி கேட்குறாங்க.
இருக்கா? ம்
ஐயா அந்த கேள்வியாகவே போடுறார், யாரும் கேள்வி கேட்கல, ஐயா அது ஒரு கேள்வி போடுறார். ஏன்னா எல்லாம் சொல்கிறாங்களே, சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஐயா என்ன சொல்கிறாருன்னா, அப்படிலாம் கிடையாது, யாருக்கு பாவ புண்ணியம் இல்லாமல் போகும் தெரியுமா? ஐயா ஒரு பட்டியல் கொடுக்குறாரு, அதை தவிர மற்ற எல்லாருக்கும் உண்டு. தேக வாசனை, இந்திரிய வாசனை, கரண வாசனை, பிராணவாயுவின் செயற்கையினால் உண்டாகும் வேறுபாடு முதலிய நன்மைகளில் சலிப்புற்று ஆகாரம், நித்திரை, பயம் முதலியவைகளில் தாம் சலித்தும் சோர்ந்தும் திடுக்கட்டும் இல்லாமல் நிவாத தீபம் போல் விளங்கும் ஜீவன் முத்தர்கள் சமூகத்தில் பாவ புண்ணிய பாவ கிருத்தியங்கள் நடவா. ஜீவன் முக்தர் நிலைக்கு யாரு போயிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பாவ புண்ணியம் கிடையாது. அந்த நிலைக்கு போகணும்னா நீங்களும் நானும் எப்படி செயல்படுறோம் தெரியுங்களா? நமக்கு ஐந்து இந்திரியங்கள் இருக்கு, நான்கு கரணங்கள் இருக்கு. இந்த ஒன்பதை வச்சு தான் நம்ம செயல்படுறோம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லப்படக்கூடிய ஐந்து இந்திரியங்கள், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லப்படக்கூடிய நான்கு கரணங்கள், இந்த ஒன்பதையும் அடிப்படையாக வைத்து செயல்படக்கூடியவர்கள் நம்மை போன்ற மனிதர்கள். இந்த ஒன்பது நிலைகளையும் கடந்து இருக்கக்கூடியவர்கள் ஜீவன் முக்தர்கள். அவங்க கிட்ட மனசே இருக்காது. மனசு இருந்தாலும் அது சுத்த மனசா தான் இருக்கும். அவர்கள் தவறுகள் செய்வது இல்லை. அவர்கள் கண்களால் தவறு செய்வதில்லை, காதால் தவறு செய்வதில்லை, வார்த்தைகளால் தவறு செய்வதில்லை. அவர்கள் எந்த தவறும் செய்யாதவர்கள். அவர்கள் தான் ஜீவன் முக்தர்கள். அவங்களுக்கு தான் பாவ புண்ணியம் இல்லை. மற்ற எல்லாருக்கும் பாவ புண்ணியங்கள் உண்டு அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறார். ஆக பாவங்கள் செய்யாமல் இருப்பது சிறப்பு. பாவங்கள் இதுவரையில் செய்திருந்தால் ஐயா சொன்ன பரிகாரத்தை செய்யுங்க. செஞ்சீங்கன்னா சரியா போயிடும்.
நிச்சயமா. அதாவது பாவ புண்ணிய கணக்கு அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்நாள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை தரப்போகுது, அடுத்த பிறவி வரைக்குமே அது எந்த விதமான விஷயங்களெல்லாம் தரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு நீண்ட விளக்கமாகவே இந்த அத்தியாயத்துல நீங்க கொடுத்திருந்தீங்க. வள்ளலாருடைய திருவுருவ படங்கள் எல்லாம் பாக்குறோம். பெரும்பாலும் வள்ளலாருடைய படங்கள் தேஜஸ்தான படங்களா இருக்கும். சில ஒரு சில படங்கள் பார்த்தால் அவருக்கு வந்து மீசையோட வள்ளலார் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த திருக்கோலத்துக்கான காரணம் என்ன?
இது வள்ளல் பெருமானாருடைய திருவுருவ படங்கள் இன்னைக்கு இருக்கிறது எல்லாமே திருவுருவ படங்களாக இருந்தாலும் சரி, திருவுருவ சிலைகளாக இருந்தாலும் சரி, எதுவுமே பெருமானாரை நேரடியாக புகைப்படம் எடுத்து வரப்பட்டது இல்லை. நான் ஏற்கனவே இதை பதிவு பண்ணியிருக்கிறேன். பெருமானார் சுத்த தேகம் அடைந்த காரணத்தினால் ஒன்பது முறை பெருமானாரை மாசிலாமணி முதலியார் என்பவர் புகைப்படம் எடுத்தும் அந்த நிழல் படம் விழலை. அதனால் இப்போ இருக்கக்கூடிய படங்கள் எல்லாமே ஒரு உருவத்தை வரைந்து ஒரு முக்காடு போட்டால் வள்ளலார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கருங்குழி, வடலூர் பக்கத்தில் கருங்குழிங்கிற ஊர் இருக்குது. ஐயா அங்கே வந்து எட்டு ஒன்பது ஆண்டு காலம் தங்கியிருந்தாங்க. அப்போ பெருமானார் அங்கே தங்கி இருக்கின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய பிரபலமான ஓவியர் பெருமானாரை பார்த்து வரைந்த ஓவிய படம் உண்டு. அதுதான் பெருமானார் எப்படி இருப்பார் அப்படிங்கிறதுக்கு நமக்கு கிடைத்த ஆதாரம். எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பெருமானார் திருவுருவ படம் பார்த்தீங்கன்னா அது கருங்குழியில் இருக்கக்கூடிய ஐயாவுடைய படம். மற்ற படங்கள் எல்லாம் வேற வேற மாதிரி இருக்கும். அதனால் இந்த படம் தான் ஐயா எப்படி இருப்பார் அப்படின்னு நமக்கு கிடைத்த ஒரே ஆதாரம். அதில் பார்த்தீங்கன்னா பெருமானாருக்கு மீசையெல்லாம் இருக்கும். பெரும்பாலான படங்களில் பெருமானாருக்கு மீசை இல்லாமல் வைத்திருப்பாங்க.
பெருமானாருக்கு ஒரு பட்ட பெயரே உண்டு, மாப்பிள்ளைச்சாமி அப்படின்னு தான் அவரை கூப்பிடுவாங்களாம். சென்னையில் இருக்கும்போதும் சரி, கருங்குழியில் இருக்கும்போதும் சரி. ஏன்னா ஐயா அவ்வளவு தேஜஸாக அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஐயா வந்து ஒல்லியான தேகம், கூரிய நாசி, பொறிப்பறக்கும் கண்கள், அப்படி ஐயாவுடைய அந்த தோற்றமே வந்து என்ன தவம் செய்யக்கூடியவங்களுடைய உடம்புல சாதாரணமாக தவம் பண்ணுறவங்களே அப்படி இருப்பாங்க. அதனால் ஐயாவுக்கு ஒரு பட்ட பேரே மாப்பிள்ளைச்சாமி அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால் ஐயாவுடைய படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இந்த திருவுருவ படத்தை எடுத்துக்கொள்வது சிறந்தது.
வள்ளலாருடைய வாழ்வியல் பற்றிய விழுமியங்கள், நெறிமுறைகள், பல்வேறு விஷயங்கள், ஒரு மனிதருக்கு தேவையான வாழ்க்கையோட நெறிமுறைகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீங்க. இது நிச்சயமா எங்களுடைய ibc bakthi நேயர்களுக்கு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலுக்குரியதாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த நேர்காணலுக்கும் நேரத்துக்கும் நன்றி.
மிக்க நன்றி.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் Madurai Mattuthavani.
Shanmuga hospital cancer சிகிச்சைக்கான Linac machine புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.